இருந்தாலும் அவள் முன்னை பழமையில் கருக்கொண்டவளாக இருக்க வேண்டும் என்று வலியுறுத்துகிறார். காதல் ஒருவனை கைப்பிடித்தே அவன் காரியம் யாவினும் கை கொடுத்து மாதர் அறங்கள் பழமையை காட்டிலும், மாதர் அறங்கள் பழமையை காட்டிலும் மாட்சி பெறச் செய்து வாழ்வோமடி என்று கும்மியடிக்க சொன்னான் என்ற பாடலின் ஒவ்வொரு சொல்லும் பெண்ணியத்தின் வரையறையாக நாம் கொள்ள வேண்டும் என்று நினைக்கிறேன். தனக்கு விருப்பமான ஒருவனை காதலித்து கைப்பிடிக்கு உரிமை உள்ள பெண் அந்த குடும்பத் தலைவருடன் கைகோர்த்து குடும்பத்திற்குரிய பழமையான பாரம்பரிய கடமைகளை மேலும் சிறப்பாக செய்து வாழ்வதே வாழ்வில் மேன்மையை தரும் என்று அறிவுறுத்துகிறான் பாரதி. இதே புதுமை பெண்ணைத்தான் பாரதிதாசனும் குடும்ப விளக்கில் சித்தரித்து காட்டுகிறார். ஒவ்வொரு குடும்பத்தையும் பல்கலைக்கழகமாக உயர்த்தி உலகுக்கு வழிகாட்டும் மாண்பு பெண்ணுக்கே உண்டு. சிறு கருத்து வேறுபாட்டையும் முற்றவிட்டு பிரிந்து போகும் சுதந்திரத்தை விட கருத்து வேறுபாடுகளால் ஊடி ஊடலில் தோற்று குடும்பத்தில் வென்று உயிரும் உரிமையே பெண்ணியத்தின் வழிகாட்டுதலாக இருக்க வேண்டும். பெண்ணிய விழிப்புணர்வை நகரங்களிலிருந்து கிராமங்களில் உள்ள கடைக்கோடி மனிதருக்கும் எடுத்துச் செல்லும் இயக்கத்தை நகர்த்தும் முன்பு இந்த பெண்ணிய இயக்கத்தை கிராமங்களில் உள்ள கடைக்கோடி பெண்ணுக்கும் எடுத்துச் செல்லும் இயக்கத்தை நகர்த்தும் முன்பு பெண்ணியம் எதை நோக்கி போக வேண்டும், பெண்ணியம் எதை நோக்கி போக வேண்டும் என்பதை மேற்கண்டவாறு தெளிவுபடுத்திக் கொள்ள வேண்டும்.
ஐயா, எட்டும் அறிவினில் ஆணுக்கு பெண் இளைப்பிள்ளை காண உடல் சார்ந்து சொல்லலைன்னு சொன்னீங்க, கொஞ்சம் விளக்கம் சொல்ல முடியுங்களா?
நன்றி, வணக்கம். அவர் விளக்க எட்டும் அறிவினில் எட்டும் துறைகள் எல்லாம் சொல்ல, அறிவுத்துறை, அறிவு மட்டும் சொல்றார். அறிவு என்பது அலுவலகங்கள், கல்லூரிகள், பல்கலைக்கழகங்கள் போன்ற அறிவு சார்ந்த துறைகள். இப்பொழுது இந்த இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி இருக்கு இல்லையா, இது போன்ற அறிவு சார்ந்த துறைகளில் பெண்கள் போட்டி போட்டால் போதும். உடல் வலிமை காட்டுகிற துறைகளில் பெண் போக வேண்டாம் என்று பாரதி கருதுகிறார்.
இன்றைக்கு நகரப்பகுதிகளில் சொல்லிட்டீங்க, நீங்கள் அறிவோட நிறுத்திருந்தீங்கன்னா அந்த கேள்வி நான் கேட்டிருக்க மாட்டேன். உடல் சார்ந்து பாரதி சொல்லலைன்னு சொல்லிட்டீங்க நீங்கள்.
இல்லை இல்லை, நீங்க உடல் சார்ந்த
பாரதி அதை சொல்லலை. நீங்கள் சட்டங்கள் ஆள்வதும் பட்டங்கள் செய்வதும் பாரதி பெண்கள் நடத்த வந்தோம் எட்டு அந்த முன்வரியை நீங்கள் சேர்த்துக்கிட்டு சொன்னீங்கன்னா இந்த அர்த்தம் வந்திருக்காது.
இந்த உடல் வலிமைங்கிறது இருக்க, நீங்க களை எடுக்கிறது, நாற்று எடுக்கிறது உடல் வலிமை வேற.
இல்லை இல்லை, நாற்று நடுவது மாத்திரமல்ல, மூட்டை தூக்குறது இன்றைக்கு பெண்கள் செய்கிறார்கள்.
ம் ம் இல்லை இல்லை, அதுல ஆண்களுக்கு அது அது பெரிய உடல் முழுதும் உடல் வலிமை சேர்ந்து.
ஆக உடல்
இப்பொழுது உதாரணமாக இராணுவத்துறை எடுத்துக்கொள்வோம். இராணுவத்துறை பெண்களுக்கு பொருத்தமா யோசிக்க வேண்டிய விஷயம். உடனே பொருத்தம் சொல்லிட மாட்டார், இன்னும் யோசிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அதுதான் நான் பாரதி சொல்றேன்னு நினைக்கிறேன். நான் இராணுவத்துறை நேரடியாக போட்டு வீரை
இராணுவத்திலும் இன்றைக்கு உங்களுக்கு வந்திருக்கு. இல்லை இல்லை, உங்களுக்கு வசதிக்காக நீங்கள் இராணுவத்தில் அவளுக்கிட்ட இருக்க சில குறைபாடுகள் சொல்லி தேவையில்லைன்னு சொல்லி நிறுத்தி வச்சிங்க. உங்களுக்கு ஆள் பற்றாக்குறை வந்த உடனே எடுக்க ஆரம்பிச்சிட்டீங்க.
அது
தேவை சார்ந்தது தான் ஒழிய எதுவுமே இங்கே தவிர்க்கப்பட வேண்டியது உங்களுடைய தேவை சார்ந்தது.
உங்களுடைய தேவை கருதி தான் இன்றைக்கு அந்த அம்மையார் உட்கார வச்சிருக்கிறீங்களே தவிர, இல்லைன்னு சொன்னா நீங்க விட்டீங்களா? அரங்கத்துக்குள்ள விட்டீங்களா ஐயா? மேடைக்கு இன்னைக்கு உட்கார வச்சிருக்கீங்க, அரங்கத்துக்குள்ள விட்டீங்களா? வெளியவே இல்லை நீங்க.
இல்லை இல்லை இல்லை, எந்த சமுதாயம், இந்த நம்ம சமுதாயம் இல்லை இல்லை
ஆகவே தேவை சார்ந்தது தான் என்னோட கருத்து. என்னோட கருத்து தவறாக தான் திருத்துங்க. நான் வயதிலும் கருத்திலும் இளையவன், தவறாக இருந்தால் என்னை திருத்துங்க.
நல்லா இல்லை, நீங்க தவறு சொல்லலை, நீங்க தவறு இல்லை, நீங்க நினைக்கிற சொல்றீங்க. இல்லை, பெண்கள் மேடைக்கு வந்தார்கள், உயர்வார்கள், உயர்ந்த நிலைக்கெல்லாம் போயிட்டாங்கிறத யாரும் தடுத்து நிறுத்துறது வரைக்கும் அவர்களாக வந்தார்கள், யாரும் தடுக்கல. வெறும் பெண் என்பதற்காக எந்த பதவியும் தடுக்கப்படவில்லை, யாரும் மறுக்கப்படவில்லை. அவர்கள் தகுதி உள்ளவர்கள் தானாக வந்தார்கள். இப்ப மேடைக்கு வந்தாங்கன்னா யாரும் தடுக்கல, எந்த சமுதாயத்தையும் தடுக்கல, எந்த காலத்திலையும் தடுக்கல. நான் முதல்ல இருந்து சொல்றேன், சங்க காலத்திலிருந்து வேத காலத்திலிருந்து சொல்றேன். நம்ம வேறு என்ன நினைச்சிட்டு இருக்கோம்னா, வேத காலத்துல தான் பெண்கள் குடும்பப்படுத்தாருன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கிறோம். ஆனால் அந்த 4 வேதங்களையும் படித்தோம்னா பெண்களுக்கு அவ்வளவு முக்கியத்துவம் ஒரு சிறப்பும் கொடுத்துருக்காங்க. உயர்வுக்கு வர்றதுக்கு, உயர்வுக்கு வர்றது
உயர்வுக்கு வர்றதுக்கு தடுக்கலைன்னு சொன்னீங்க. ஒரே ஒரு முத்துலட்சுமி ரெட்டி டாக்டராக இருக்கப்பட்ட கஷ்டம் உங்களுக்கு தெரியுமா?
தெரியும் தெரியும்
இந்த முதல் டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டி. அந்த முத்துலட்சுமி ரெட்டி படிக்க போறதுக்கே பல இளைஞர் ஆணாதிக்கத்தினுடைய சமுதாயத்தில் பல கொடுமைகளுக்கு ஏற்பட்டு பெரியாருடைய சிந்தனை வந்ததுக்கு பிறகுதான் பெண்கள் இங்கே முன்னேற முடிஞ்சது.
தெரியும் தெரியும் எனக்கு எல்லாம் நான் சொல்லியிருக்கேன், அதான் சொல்லியிருக்கேன், நான் அதான் சொன்னேன். இந்த சமுதாயத்தில் முத்துலட்சுமி போன்றவர்கள் உயர்ந்த குடியில பிறந்தவர்கள் கூட பழக்க வழக்கத்திற்கு அவர்கள் அடிமைப்படுத்தப்பட்டார்கள். ஆனா இல்ல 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 படிக்க விடலைன்னு சொல்லாதீங்க, நீங்க படிக்க விட்டார்கள். ஆனா அவர்கள் தான் முதல்ல புதுக்கோட்டை கல்லூரியில சேர்ந்த முதல் பெண் அவ தான். அவர்களை படிக்க வைத்தார்கள், படிக்க விட்டார்கள், தடுக்கல. இல்லை, எனக்கு தெரியும், எனக்கு தெரியுமே, நான் புதுக்கோட்டை சேர்ந்தேன், எனக்கு நல்லா இப்பொழுதுதான் அவருடைய வாழ்க்கை வரலாறு எழுதிட்டு வர்றேன். இப்ப சொல்லுங்க,
தங்கள் படைப்பாற்றல் இதில் தொடர்பான, அதாவது அணுக்கமான ஒரு செய்தி. சங்க காலத்தில் பெண்ணுக்கு ஆண் பொருள் கொடுத்தோ நிலம் கொடுத்தோ தானம் கொடுத்து பெற்றதாக 15ஆம் நூற்றாண்டு கல்வெட்டில், குற்றாலத்தில் இல்ல தென்காசியில் உள்ள கல்வெட்டில் 15ஆம் நூற்றாண்டில், 15ஆம் நூற்றாண்டு அப்பொழுது அந்த பெண்ணுக்கு சீர்வரிசை கொடுத்துதான் அவன் பெண்ணை எடுத்திருக்கிறான்.
எந்த நூற்றாண்டு? சரி,
இது கல்வெட்டில் வருகிறது. மிக ஆதாரபூர்வமான ஒரு செய்தி. மேலும் இன்னொரு செய்தி நீங்கள் சொன்னீர்கள்.
இப்பொழுது கூட கிராமங்கள்ல அப்படித்தான் இருக்கு.
ஆமா ஆமா, நீலகிரி மாவட்டத்தில் தோடர்கள் திருமணத்தில் இன்றைக்கும் அந்த பழக்கம் இருக்கிறது. அதாவது பெண் வீட்டுக்கு கொண்டு போய் இவர்கள் பொருள் கொடுத்துதான் மனம் முடித்துக் கொள்கிறார்கள். அது உங்களுக்கு அணுக்கமான செய்தியால் தான் சொல்கிறேன்.
அது அடுத்த நன்றி. துணை செய்தி, அவர் சொல்ற துணை செய்தி சொல்றார்.
இல்ல, பொருள் கொடுத்தாதான் அந்த பெண்ணையே கொடுப்பான்.
இல்ல இல்ல துணை, அது சரி.
அவையோருக்கு என்னுடைய பணிவான வணக்கங்கள். என்னுடைய தலைப்பு இலக்கிய பெண்மணிகளின் இல்லற மாண்பும் பதிபக்தியும். இக்கட்டுரையின் அடிப்படை நோக்கம், இலக்கியங்கள் என்பது ஒரு கால கண்ணாடி. கண்ணாடியை போல அந்த கண்ணாடி மூலமாக இலக்கிய பெண்களுடைய உளப்பாங்கு, குடும்ப அமைப்பு, பக்தி நெறி போன்றவற்றை நம்முடைய இலக்கியங்கள் அழகாக படமெடுத்து காட்டுகின்றன. அப்படி நோக்கின்ற போது தாய்மொழியாம் Tamil மொழியினுடைய சிறப்புகளை நம்முடைய தொகை இலக்கியங்கள், கீழ்கணக்கு இலக்கியங்கள், காப்பியங்கள் அனைத்தும் அந்த இலக்கியம் மூலமாக பெண்ணிய கோட்பாட்டையும் வலியுறுத்துகின்றது. இலக்கிய பெண்களுடைய இல்லற மாண்பு என்பது Tamil இலக்கியங்களில் பேசப்படுகின்ற மகளிருடைய இல்வாழ்க்கை சிறப்பை பற்றி கூறுவதாகும். இங்கு இல்லற மாண்பு என்பது இல்வாழ்க்கை சிறப்பை கூறுவதாகும். அது மட்டுமல்லாது குடிப்பிறப்பு, ஆண்டு, அழகு, முதலியவற்றையும் ஒப்புமை நோக்கி பெண்ணிய அடிப்படையில் அந்த கால மக்களுடைய உளவியல் பாங்கையும் இந்த கட்டுரையானது பெண்ணிய அடிப்படையில் நோக்குகின்றது. அது மட்டுமல்லாது அறநெறி வழுவாது ஒழுகி இல்லற எனப்படுகின்ற இல்லறத்துடைய மாண்பினையும் சிறப்பாக பல்வேறு கோணத்தையும் நமக்கு படமெடுத்து காட்டுகின்ற நம்முடைய இலக்கியங்கள். மேலும் அந்த இலக்கியங்கள் வாயிலாக இலக்கியங்களில் பெண்மையை வந்து போற்றுகின்ற போது பெண்ணை ஒரு அணங்காக ஒரு போகப் பொருளாக காட்டுகின்றார்கள். அது மட்டும் இல்லாது ஆண்களை காட்டிலும் மனைவியே இல்லறத்தை ஒழுகின்ற சிறந்த ஒரு கால கண்ணாடியாகவும் சிறந்த தெய்வமாக நம்முடைய இலக்கியங்கள் பறைசாற்றுகின்றன. அப்படி நோக்கின்ற போது ஒரு பெண் தன் கணவனையே தெய்வம் என கொண்டு அதை அவளுடைய குறிப்பு வழியாக ஒழுக வேண்டும் என்பது இல்லற மாண்பு. இந்த இல்லற மாண்பை நம்முடைய எல்லா இலக்கியங்களும் குறிப்பாக பக்தி இலக்கியங்களும் இந்த கற்பனை நமக்கு போற்றப்படுகின்றது. அது மட்டுமல்லாது தன் குடும்பத்தினுடைய வருவாய்க்கு தக்க செலவு செய்து விருந்தோம்பல் போன்ற அறநெறி உட்பட்டு எல்லா கடமைகளையும் பெண்ணானால் செய்கின்றாள். இந்த பெண்ணுடைய இல்லற பண்பை நம்முடைய தொகை இலக்கியங்களும் குறிப்பாக பக்தி இலக்கியங்கள், சிலப்பதிகாரம் போன்ற எல்லா காப்பியங்களும் மிக செம்மையாக படமெடுத்து காட்டுகின்றன. அது மட்டும் இல்லாது இல்லதன் இல்லாள் என்று கூறும்போது வள்ளுவர் பெருமானும் இல்லாளுடைய தனி சிறப்பை மிக அழகாக அந்த பன்முக பார்வையில் கூறுகின்றார். இதே கருத்தை நம்முடைய நாலடியாரும் கூறுகின்ற போது குடநீர் உண்டு ஒழுங்கும் பொருளால் கடநீர் உண்டு கடநீர் கொண்டு மாறன் மனமாட்சி என்று நாலடியார் மிக அழகாக காட்டுகின்றார். அது மட்டுமல்லாது இனி பண்புகளில் குறையில்லாது இல்லால் குடிபிறப்போடு ஒழுக வேண்டும், அப்படி ஒழுகினால் அவளை தெய்வமாக மக்கள் போற்றுவார்கள் என்று கூறும்போது அதே அந்த நாலடியாரும் அறுசுவை உண்டி அமர்ந்து இல்லால் உள்பட என்று மிகவும் அழகாக நமக்கு சித்தரித்து காட்டுகின்றார். இந்த ஒரு அடி மூலமாக அக்கால பெண்களுடைய சமுதாய உணர்வும் பக்தி நெறியும் இல்லற மாண்பு நமக்கு தெளிவாக பெறப்படுகின்றது. இதனையே தொல்காப்பியரும் கூறுகின்ற பொழுது சொல்லன ஏனது சுவைப்பினும் நீ கை தொட்டது வானோர் அமுதம் புரையுமால் எமக்கு என்று மிக அழகாக காப்பியரும் தன் தொல்காப்பியத்தில் சொல்கின்றார். மேலும் தலைவி கையால் அளிக்கும் உணவு வானோர் உலகில் அமுதம் என்று கூறுகின்றார். அந்த அளவுக்கு கணவனை மதித்து சொல்லு கட்டுப்பட்டு அந்த அக்கால பெண்கள் மிக அழகாக அந்த விருந்தோம்பல் பண்பை சிறப்பித்தார்கள். மேலும் தலைவனும் தலைவியும் இல்லறம் நடத்துகின்ற பொழுது செவிலித்தாய் அவள் வாழ்க்கை இயல்பை ஒரு அழகாக கூறுகின்றார். அந்த பாடலில் ஒரு பாடல் குறுந்தொகையில் மொழி தயிர் பிசைந்த காதல் பாடல் மிக அழகாக ஒரு பெண்ணை சித்தரித்து காட்டுகின்றார். அப்படி கூறும்போது ஒரு தலைவன் விரும்பிய தயிர்க்கறியை ஒரு தலைவி சமைக்கின்றாள். அப்பொழுது அந்த தலைவனுடைய கை பிசைகின்ற பொழுது அந்த